அப்புறம் வணக்கம் வணக்கம், வாங்க.
வணக்கம் ஐயா. நான் எனக்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை மீண்டும் கூறிக்கொண்டு, விளக்குகளின் பண்டிகை என்றும் இந்த தீபாவளி அழைப்பார்கள்.
ஓ,
அதுக்கான காரணம்?
இருண்ட வீட்டுக்கு ஒரு விளக்கு. இது நான் சொல்ல, சாக்ரடீஸ் சொல்ற. இருண்ட வீட்டுக்கு ஒரு விளக்கு, இருளை நீக்கி வெளிச்ச, அதாவது ஒரு மெழுகுதிரியை எடுத்து கையில வச்சுக்கிட்டு போகும்போது இருள் எந்த பக்கம் போகும்னு தெரியாது. அதுபோல துன்பங்களிலே இருந்து விடுபடவும் இந்த விளக்கு ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்று நிறைய பேர் பாடியிருக்கிறாங்க. அருள்ஜோதி நமோ நம, தீபமங்கள ஜோதி நமோ நம. இங்க எந்த மதமானாலும் எந்த ஆலயமானாலும் தூப தீபங்கள், ஒரு ஊதுபத்தியோ ஒரு விளக்கோ இல்லாமல் எந்த ஒரு மத சடங்குகளும் இல்லை. பாத்தீங்களா? அதுதான் தீபம். ஒரு தீபம், ரெண்டு தீபம். நேற்று ஒரு இடத்துல ஏற்றிருக்கிறார்கள், 26 லட்சம் தீபங்கள் ஏற்றப்பட்டிருக்கிறேன். அப்படி தீபங்கள் ஊர்ல உள்ள எல்லாரும், வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வதனாலே அந்த ஒளி வளர் விளக்குடைய சுடர் வெளிச்சத்தினாலே அனைவரும் நன்மை அடையலாம்.
ஆனால் ஐயா, இப்ப நாங்கள் இலங்கை ஊரில் இருக்கும் பொழுதும் தீபாவளிக்கு விளக்குகள் ஏற்றினதாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் கார்த்திகை விளக்கட்டுக்கு தான் நிறையவே ஏற்றுவோம். அது ஒரு ஃபன் மாதிரி எடுத்துட்டு ஓடி களை எடுத்துட்டு ஓடுறது.
எப்படியானாலும் அம்மா, தீபம் வழி என்பது வரிசையாக வைக்கவும்.
அதுதான் தீப ஆவளி என்பது.
தீபம் அது நம்ம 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 பக்கத்துல ரொம்ப குறைவு, வட இந்தியாவிலே ஜாஸ்தி.
அதுதான் குறைவு.
ஆனால் அதே நேரத்துல கார்த்திகை தீபமும் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சு என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை பரணி தீபம், கார்த்திகை தீபம் அந்த நாள்ல வீட்டு வாசலிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்காக அந்த மாசம் முடிகிற வரைக்கும் 31, 31, 32 நாள் வரைக்கும் வாட்டு வாசல் இந்தாப்பா இந்த கைவிசேஷம்.
ஆ ஆ ஏற்றுறது. ஓ, கை விசேஷம் ஐயா கொடுக்குறாரு.
அப்போ எல்லாரும் சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான். இந்த பேரனுக்கு, வீட்டுக்காரிக்கு காலையிலே கொடுத்துட்டேன், மருமகளுக்கு இப்ப கொடுத்தேன், இப்ப பேரனுக்கு கொடுக்கிறேன்.
யாருக்கு கொடுத்தீங்க ஐயா இப்ப? மனைவிக்கா? அப்பே ஆ
அவன் ஸ்கூல் கிளம்பி கொண்டிருக்கிறான், இன்னைக்கு திங்கட்கிழமை தானே.
ஆமாம் ஆமாம், சரியா.
அப்ப அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சியிலே விளக்குகள் என்பது ஒரு முக்கியமான ஒரு, அது டோர்ச் லைட்டா இருந்தால் என்ன, ஒரு மெழுகுதிரியா இருந்தால் என்ன,
ஒரு வெளிச்சம், வீட்டுக்கு ஒரு வெளிச்சம் வேணும்னு சொல்லி.
நீங்க என்ன தீபத்துல அதை விட்டாலும் அதனுடைய சுபாவம் உங்களுக்கு வெளிச்சை தருவது.
ஆ ஆ
தர்மம் தர்மம் சர, தர்மத்தை செய்து கொண்டே இருக்க வேணும். தர்மம் தானாவே எங்களுக்கு தர்மம் செய்யும்.
ம்.
இப்ப இப்படியாக இந்த தீபாவளி திருநாள் எல்லா இடத்திலும் இன்று பாருங்க, உலக நாடுகள் பூராவும் கொண்டாடப்படுகிறது. இது ரொம்ப ஒரு ஒரு நல்ல பொதுமக்களுக்காக கொண்டாடக்கூடிய இது. அதாவது நரகாசுரனை கொண்டாரோ அவரை கொண்டாரோ இவரை கொண்டாரோ வேண்டாம், மனதிலே கோபதாபங்களை நீக்கிவிட்டாலே குரோதங்கள் நீங்கும் போது சத்துருக்கள் இல்லாம போவாங்க.
ஐயா, அப்ப தீபாவளி வந்து சமய சடங்காக ஏன் மாத்தினார்கள்? அது சமய சடங்கா இல்ல தானே?
அதாவது அம்மா, அந்த அவராக அந்த இவர் கேட்டுக்கொண்டார், என்னுடைய மரணத்தை முன்னிட்டு யாரும் கவலைப்படக்கூடாது, எல்லாரும் கோடி எண்ணெய் வைத்து குளிச்சு கோடி உடுத்தி சந்தோஷமாக இருக்க நீங்கள் எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா கேட்டுக்கொண்டபடி அவருடைய அனிச்சப்படி உலகத்திலே எல்லா இடமும் நல்லெண்ணெய், கோடி வஸ்திரம், பலகாரங்களை சாப்பிட்டு அந்த தீபா வழியை ஏற்றி வேண்டிக் கொள்றார்கள்.
ஆ.
வேண்டத்தக்கது அரிதோ நீ வேண்டுவது. அப்ப இறைவனுடைய கையேந்தும் போது இப்படி ஒரு வருஷத்துல 365 நாள்ல ஒரு நாள் அமாவாசையும் ஐப்பசி மாசத்திலே வர்ற அஸ்த சித்திர நட்சத்திரமும் கேதார கௌரி விரத பூர்த்தியும், இப்படியா நிறைய விஷயங்கள் இன்றைய நாளிலே நடைபெற இருக்கிறது.
இன்றைக்கு பாரணை என்னய்யா? இன்றைக்கு.
அதிலேயும் இந்த வருஷம் இந்த அமாவாசை கூடி திதிகள் கூடுறதுனாலே 21 நாள் விரதங்கள் இல்லையம்மா. 20 நாளோடைய முடியுது கேதார கௌரி விரதம்.
ம்.
அது கூடுனாலும் குறைஞ்சாலும் பரவாயில்லை. இன்னைக்கு அந்த சிவனும் அம்பாளும் ஒன்று சேர்ந்த நாளாக கருதப்பட்டு அம்பாள் சிவசக்தியாயுக்தே உபசக்தா என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியை இருவரையும் வணங்கி குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்க வேண்டும். கல்யாணம் ஆகாதவர் கல்யாணங்களும் வித்யா லாபம், வருஷா லாபம், எல்லா லாபத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த காப்பை கையில கட்டுறது இன்னைக்கு ரொம்ப 300-400 வருஷங்களுக்கு பிறகு அந்த கிரக சேர்க்கையும் நட்சத்திரங்களும் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு ஒரு நல்ல நாள். இதை வட இந்தியர்கள் லட்சுமி பூஜையாக கொண்டாடுவார்கள். எல்லா இடமும் லட்சுமி படத்தை வச்சு அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி லட்சுமி அஷ்டோத்திரம் அந்த 108 அஷ்டோத்திரத்திலையும் விகிருதி விகிருதியும் வித்யாம் சர்வபூத பிரதாம் சொல்லிக்கொண்டே வரும்போது கடைசியா பிரம்மா விஷ்ணு சிவாத்மிகாம் திருக்காலை 3 காலத்தையும் உணர்ந்து நான் நடபர திருக்காலைக்காலம் பண்ணாம் நமாமி புவனேஸ்வரி.
ஆமாமா. ஆ.
புவனேஸ்வரி புவனத்தை காக்கக்கூடியவள் புவனேஸ்வரியாக இருப்பதனாலே இன்றைய நாள் அந்த லக்ஷ்மி பூஜை பண்ணி காப்பு கட்டி கொள்வார்கள். வட இந்தியர்கள் இன்னைக்கு சிவப்பு நூல் கட்டி கொள்வார்கள், கையில காசு கொடுப்பார்கள், காசால பூசை பண்ணி போட்டு. நான் பார்த்திருக்கிறேன், 20-26 வயசுல நான் குடும்பல இருந்த நேரம் இந்த குஜராத்திக்காரங்க வீட்டுல பூசைக்கு லக்ஷ்மி பூஜைக்கு போவேன். 108 தங்க காசுகளாலே அர்ச்சனை செய்வார்கள்.
ஆமாமா.
அப்ப இன்னைக்கு ஒரு தங்கம் வாங்குவாங்க, வாங்கி அதை அம்பாள்கிட்ட வச்சு அதை பூசை பண்ணி அந்த காசு பெட்டியில போட்டு வைப்பாங்க. ஏன்னா தனம் பெருக வேணும் என்று ஒரு வேண்டுதல்.
சரியா. ஜெயந்தி பாலா அவர்கள் ஐயா கேட்டிருக்கின்றார். இனிய காலை வணக்கம் திருமதி Vaani NadaMohan ராமநாத குருக்கள் ஐயா. கால பைரவரும் பைரவர் கடவுளும் ஒருவரா? விளக்கம் தரவும். கால பைரவரும் பைரவ கடவுளும் ஒருவரா என்று கேட்டுக்கின்றார்.
பைரவர் என்பது ஒன்று, 8 திக் தேவதை, 8 திக்கு இருக்கு தலைவர். வீட்டுல 8 மூலை இல்லாம ஒரு வீடு இல்லை.
ஆ.
அதாவது இந்திரன், இந்திரன் சொல்லக்கூடியது கிழக்கு, இந்த பைரவர். அப்புறம் அக்னிஸ்தானத்துல அக்னி பைரவர், அப்புறம் தர்மஸ்தானத்திலே கபால பைரவர், அப்புறம் நிதியில பூஷண பைரவர், சம்ஹார பைரவர், இப்படின்னு பைரவர் 108 விதமான பைரவர்கள் ஒவ்வொரு இடத்திலே பூஜிக்கப்படுகிறது. கால பைரவர் என்பதை பூஜித்தாலே ஆயுள் விருத்தியாகும். கபால பைரவரை பூஜிப்பதனாலே சத்துருக்கள் இல்லாம போவாங்க. இப்படி ஒவ்வொரு சுபாவம். விட்டமின் டேப்லெட்ஸ் ஒரு கவர்ல தான் அடிக்கிறாங்க, ஆனா அது உள்ள குணாதிசயங்கள் மாறுவது போலே இந்த பைரவர்களை வழிபாடு. அதனாலதான் எந்த ஒரு வீட்டிலேயும் வடகிழக்கிலே ஒரு பூசணிக்காய் வச்சு விட்டால் அந்த வீட்டுக்கு வாஸ்துவாலே தோஷங்களை அந்த பைரவர் வருட மாட்டார்.
ஆ.
அதனாலதான் அந்த காலத்துல புதிய வீடு கட்டும் போது வீட்டு வாசலிலே ஒரு பூசணிக்காயை தொங்க விடுவார்கள். அது திருஷ்டி. ஆனா வீட்டுக்குள்ள வைக்கிறது பாதுகாப்பாக செய்வது. பைரவர் மூலமா கபாலமாலா கபாலமாலை கபாலமாலா கட்கஞ்ச தமருகம், இந்த உடுக்கை தமருகம், ஹோமபான பாத்திரகம், கையில ஒரு கிண்ணம் இல்லாம அந்த பைரவர் இருக்க மாட்டார். மாரியம்மன் உண்டு, காளியம்மன் உண்டு, எல்லாம் அந்த கையில ஒரு கிண்ணம் இருக்கும். நீங்க பார்த்துப்பீங்க, அதுல குங்குமம் சேர்த்து வச்சிருப்பாங்க. இப்படி பைரவருக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. சுனமோகாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவர். அதனாலதான் சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல சின்ன ஒரு சூலத்தை தொங்க போட்டிருப்பார்.
ஆ.
சில பேர் இந்த மெடலுக்கு பதிலாக சூலத்தை செய்து மாட்டிக் கொள்வார்கள். அப்படி செய்யும் போது இந்த உங்களுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்ல ஒரு ஆள் வாராங்க, கியூன் எலிசபெத்.
<laughs> குயின் எலிசபெத். வணக்கம் அம்மா.
தீபாவளி வாழ்த்துக்கள் அம்மா.
எங்க சத்தத்தை காணோம்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
திவாலி வாழ்த்துக்கள் அம்மா உங்களுக்கும். நன்றி நன்றி. குயின் எலிசபெத் ஆக்கிட்டார் ஐயா, பாத்தீங்களா எவ்வளவு பெருமை. <laughs> நன்றி.
சரி அம்மா.
அப்போ இந்த பைரவரை பத்தி நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி கொண்டு போனோம். எந்த இடத்திலேயும் பிள்ளையார் கோவிலானாலும் பைரவர் இருப்பார், சிவன் கோவிலையும் இருப்பார். அந்த அந்த பைரவரை சரியான முறையில் அந்த கோயில் வாசல்ல வைக்காம விட்டால் அந்த கோயில் பல சிக்கலுக்கு மாட்டிக்கொள்ளும்.
ஆ.
வீட்டுக்கு கதவு எங்க வைக்கணுமோ வீட்டு வாசல்ல தானே வைக்கிறோம்.
ஆ.
அப்ப எங்கேயா வச்சு போட்டு அது வீட்டு வாசல்னு சொல்ல முடியாது என்னம்மா. அது போல இந்த பைரவர் தான் இந்த நிலைக்கு அவர் தான் பாதுகாப்பு. இந்த நிலை வைக்கிறாங்க தானே வீட்டுக்கு நிலை, அதுல நிலை வைக்கிறதுக்கு முதல் நிலைக்கு அடியில நவரத்தினம் வச்சு தேசிக்காய் வச்சு இந்த பஞ்ச லோகங்கள் வச்சு கோவில்ல சேர்க்கப்பட்ட விபூதி பிரசாதம் வச்சுதான் இந்த நிலையை வைக்கிறது.
ஆமாம். ஆ. ஆ.
பூதநாத சதானந்த பூதநாத சதானந்த சர்வ ரக்ஷதயாபரா ரக்ஷ ரக்ஷ மாம் பாஹி என்று பைரவரை பிரார்த்தனை பண்றாங்க. எந்த ஊரிலேயும் நிலை வைக்கும் போது நல்ல நேரம் பார்த்து தான் அதை வைப்பார்கள்.
வைக்கிறது. ஆமாம். ஆ.
அதுக்கு பிறகு அந்த கிரகப்பிரவேச நேரத்துல வேணா வாசல்ல சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வச்சு பால் பாத்திரம் பால் விளக்குகளை கொண்டு கதவு திறந்து அந்த கணவன் மனைவியால கதவு திறக்கப்பட்டு வீட்டுக்குள்ளே போய் இங்கே வைக்கப்பட்டு அப்புறம் கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமம் திஞ்சி ஹோமாதி ஹோமங்களை செய்து அதுக்கு பிறகு பூசணிக்காய் தேசிக்காயெல்லாம் வெட்டி அதுக்கு பிறகு பால் காய்ச்சி பொங்கி இந்த வீடுகளிலே கிரகப்பிரவேசம் மாதிரி செய்தாலும் இதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரமாக கஷேத்திரஸ்ய பதினா வயது. கஷேத்திரம் சொன்னா வீடானாலும் கோவிலானாலும் அந்த இடங்களுக்கெல்லாம் பொறுப்பாளி கஷேத்திரஸ்ய பதினா வைகும் இதேனே வதியாசி பைரவர் தான் இந்த வீடுகள் காணிகளுக்கு பூமிக்கெல்லாம் ஒரு பொறுப்பாளி.
ஆ.
அதனால்தான் திருவிழா முடிஞ்சாலும் பைரவர் திருவிழா செய்கிறாங்க. பாத்தீங்களா?
ம். ஆமாம், ஆமாம்.
பைரவர் மடைன்னு போடுவாங்க.
எல்லாம் மொழியா செய்ய.
இப்படியாக உலகத்துல என்ன காரியம் செய்தாலும் பிள்ளையார் முதற்கொண்டு பைரவர் வரைக்கும் எல்லாமே சாந்தம், சத்குணம், சகல ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய பிரார்த்தனையாக அமைகிறது. யாரும் வராங்களா பாப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது லண்டன் தமிழ் வானொலி ஆன்மீக பாலம் தீபாவளி திங்கட்கிழமை விசேஷ நிகழ்ச்சி. வாங்கோ பேசுவோம். ஆழ்ந்து அகந்த நுண்ணியனை. இனி பவாதில் இது முடியுது, நவராத்திரி முடிஞ்சது, தீபாவளி முடியுது, கந்த சஷ்டி என்பதை இனி ஆரம்பிக்க போறாங்க.
அது நாளை அன்றைக்கு என்னய்யா? புதன்கிழமை.
சஷ்டியை நோக்குற சரவண பவனா.
சரவண.
இப்ப இந்த விரதம், இந்த தொடர்ந்து விரதங்கள் பார்த்தீங்களா?
ம், ம்.
ஏன் இப்படி வருதுன்னு கேட்டா, இந்த குளிர்காலங்களிலே கண்டபடி சாப்பிட்டு உடம்புல வியாதி பீடைகளை உண்டாகக்கூடாது என்பதற்காகவே இந்த விரதங்கள் வந்திருக்கு. பாருங்க, 21 நாள் கேதார கௌரி, அமாவாசை, அதை தொடர்ந்து கந்த சஷ்டி, அப்புறம் அங்கிட்டு போச்சுன்னா நீ பிள்ளையார் கதையும் வரும்,
<laughs> பிள்ளையார் கதை, பிறகு திருவெம்பாவை.
திருவெம்பாவை.
ம், ம்.
பொங்கலுக்கு பிறகு அங்கிட்டு ஒன்றும் வராது, பொங்கலோட கச்சேரி முடிஞ்சது.
இல்ல. பிறகு பண்டிகைகள், பிறகு தேர் திருவிழாக்கள் இப்படி மாறி மாறி வந்து கொண்டே இருக்குமே தானே ஐயா?
பொங்கல் அப்படி வரும். அதாவது எந்த நாளும் நல்ல நாளாக அமைய வேணும் என்பதுதான் இந்த உலகத்திலே உள்ள எல்லா சமயங்களும் அதைத்தான் சொல்லுதம்மா.
ஆம்.
எல்லா சமயங்களும் என்ன சொல்லுது? நல்லதை செய், அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம்.
விரும்பு. சரி.
அறம் செய்த பணம் இருந்தா போல இந்த ஆறுவது சினம். இப்படியாக ஔவையார் பாடு சொல்லிட்டு போய்.